الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் சென்ற பாடத்திலே இறுதியாக பார்த்தது மூன்று அம்சங்கள் என்கின்ற விடயத்தை பார்ப்பதற்கு முன்னால் தௌஹீதுடைய வகைகள் என்ன என்பதை பற்றி பார்த்தோம். இப்போது நாங்கள் மூன்று அம்சங்கள் எவை என்பதை பார்ப்போம். ஏற்கனவே நாம் இந்த நூலின் முதல் பகுதியான நான்கு அம்சங்கள் என்கின்ற விடயத்தை பார்த்திருக்கிறோம். இப்போது இரண்டாவது பகுதியான மூன்று அம்சங்கள் என்கின்ற ஒரு விடயத்தை பார்க்க இருக்கின்றோம். இந்த மூன்று அம்சங்களையும் ஒவ்வொரு முஸ்லீமும் கற்றுக்கொள்வது அவசியம், அதை எடுத்து நடப்பது அவசியம் என்று நூலாசிரியர் சொன்னார். சொல்லிவிட்டு அந்த மூன்று அம்சங்களும் என்ன என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு முன்னால் இந்த மூன்று அம்சங்களிலும் அவர் என்ன சொல்ல போகிறார் என்பதை சுருக்கமாக இங்கே விளக்க உரையிலே சொல்லப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இதிலே மூன்று அம்சத்திலே முதலாவது விடயம் என்னவென்றால் தௌஹீதுர் ருபூபியா வ தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத். தௌஹீதுர் ருபூபியாவும் தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத்தும் ஏற்கனவே அப்படி என்றால் என்ன என்பதை நாங்கள் பார்த்தோம். இங்கே தௌஹீதுடைய இரண்டு வகையையும் தான் முதல் அம்சத்திலே சொல்லியிருக்கிறார். இரண்டாவது அம்சம் என்ன என்றால் தௌஹீதுல் உலூஹியா. தௌஹீதுல் உலூஹியா என்றால் என்ன என்பதை நேற்று பார்த்தோம். மூன்றாவது அம்சம் அல் பராஅத்து மின ஷிர்கி வ அஹ்லிஹி, ஷிர்கிலிருந்தும் ஷிர்கு செய்பவர்கள் அதற்குரியவர்களிடமிருந்தும் நாம் நீங்கி இருப்பது என்கின்ற ஒரு அம்சம். இப்படி மூன்று அம்சங்களை ஒவ்வொரு முஸ்லீமும் கடைபிடிக்க வேண்டும் என்பதை நூலாசிரியர் சொல்ல வருகிறார். எனவே இதில் முதல் விடயம் என்ன சொல்கிறார் என்பதை மூல நூலிலே நீங்கள் பார்க்கலாம். அல் ஊலா அன் அல்லாஹ ஹலகனா வரஸகனா வலம் யத்ருக்னா ஹமலா. அல்லாஹு தாலா எங்களை படைத்தான், எங்களுக்கு ரிஸ்க் அளித்தான், எங்களை வீணாக அவன் விட்டுவிடவில்லை, பராமுகமாக விட்டுவிடவில்லை. பல் அர்சல இலைனா ரசூலா, எங்களுக்கு ஒரு ரசூலை அல்லாஹு தாலா அனுப்பியிருக்கிறான். எங்களை அப்படியே விட்டுவிடாமல் ஒரு தூதரை அனுப்பியிருக்கிறான். தூதரை அனுப்பி ஃபமன் அதாஅஹு தஹலல் ஜன்னah, யார் அந்த தூதருக்கு வழிபடுகிறாரோ அவர் சொர்க்கம் நுழைவார். வமன் அஸாஹு தஹலன் நார், யார் அந்த தூதருக்கு மாறு செய்கிறாரோ அவர் நரகம் நுழைவார்.
இதற்குரிய ஆதாரம் வத்தலீலு கௌலுஹு தஆலா இன்னா அர்சல்னா இலைக்கும் ரசூலா, நாங்கள் உங்களிடத்திலே ஒரு ரசூலை அனுப்பியிருக்கிறோம். ஷாஹிதன் அலைக்கும், எப்படியான ரசூல் அவர்? ஷாஹிதன் அலைக்கும், உங்கள் மீது சாட்சி சொல்லக்கூடியவராக இருக்கின்றார். கமா அர்சல்னா இலா ஃபிர்அவுன ரசூலா, ஃபிர்அவுனுக்கு நாங்கள் ஒரு தூதரை அனுப்பியதை போன்று உங்களிடத்திலும் சாட்சி சொல்லுகின்ற, உங்கள் மீது சாட்சி சொல்கின்ற ஒரு ரசூலை அனுப்பியிருக்கிறோம். ஃபஅஸா ஃபிர்அவுனுர் ரசூல, ஃபஅஸா ஃபிர்அவுனுர் ரசூல, ஃபிர்அவுன் அவனுக்கு அனுப்பப்பட்ட அந்த தூதருக்கு மாறு செய்தான். ஃபிர்அவுன் அத்தூதருக்கு மாறு செய்தான். ஃபஅഖத்னாஹு அஹ்தன் வபீலா, நாங்கள் கடுமையாக அவனை பிடித்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றார். எனவே இறை தூதர் வருகின்ற பொழுது அவருக்கு யார் வழிபடுகிறாரோ அவர்தான் சொர்க்கம் நுழைய முடியும். அவருக்கு வழிபடாது மாறு செய்பவர் நரகத்துக்கு செல்லக்கூடியவர், அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு உரியவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது முதல் அம்சம். எனவே இங்கே நூலாசிரியர், விளக்க ஆசிரியர் இது சம்பந்தமாக விளக்குகிறார். அல்லாஹு தாலா எங்களை படைத்தான் என்றால் அல்லாஹு தாலா தான் ஹாலிக், படைப்பாளன். அதே போன்று அல்லாஹு தாலா எங்களுக்கு ரிஸ்க் தந்தான் என்றால் அல்லாஹு தாலா ராசிக், ரஸாக், அல்லாஹு தாலா வாழ்வாதாரம், ரிஸ்க் அளிக்கக்கூடியவன். வலம் யத்ருக்குனா ஹமலா, அல்லாஹ் எங்களை வீணாக விட்டுவிடவில்லை. வீணாக விட்டுவிடவில்லை, பொடுபோக்காக விட்டுவிடவில்லை என்றால் என்ன அர்த்தம் என்றால், அல்லாஹு தாலா எங்களுக்கு எந்த ஒரு கட்டளையும் போடாமல், எந்த ஒரு தடையையும் போடாமல் என்று விடவில்லை. எங்களுக்கு அல்லாஹு தாலா கட்டளைகளை போட்டு தடைகளை போட்டு எங்களை மார்க்கத்தை எங்களுக்கு அல்லாஹு தாலா கடமையாக்கி இருக்கிறான். அதற்காக தூதரை அனுப்பியிருக்கிறான். பல் அர்சல இலைனா ரசூலன். சரி, அல்லாஹ் எங்களுக்கு தூதரை அனுப்பியிருக்கிறான். அல்லாஹு தாலா எல்லா சமூகங்களுக்கும் தூதர்மார்களை அனுப்பியிருக்கிறான். இந்த தூதர்கள் அனுப்பப்படுவதுடைய காயா, நோக்கம் என்ன? தூதர்கள் அனுப்பப்படுவதற்குரிய நோக்கம் என்ன என்பதை பார்ப்போம். முதல் நோக்கம் இகாமத்துல் ஹுஜ்ஜத்தி அலல் ஹல்க், படைப்புகளுக்கு, அதாவது மனிதர்களுக்கு, ஜின்களுக்கு அல்லாஹு தாலா ஆதாரத்தை நிலைநாட்டியிருக்கிறான். ஏனென்றால் மனிதர்கள் சொல்லக்கூடாது, நாங்கள் எங்களுக்கு எந்த தூதரும் வரவில்லை, எந்த செய்தியும் வரவில்லை, அதனால் நாங்கள் நல்ல வழியிலே செல்லவில்லை என்று சொல்லக்கூடாது என்பதற்காக அவர்களுக்குரிய அவர்களுக்கு ஆதாரத்தை அல்லாஹு தாலா நிலைநாட்டியிருக்கிறான். குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், வமா குன்னா முஅத்திபீன ஹத்தா நபஅஸ ரசூலா, நாங்கள் தண்டிக்க மாட்டோம் ஒரு ரசூலை அனுப்புகின்ற வரையிலே, ஒரு ரசூலை அனுப்புகின்ற வரையிலே நாங்கள் யாரையும் தண்டிப்ப தண்டிக்க தண்டிப்பதில்லை என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். இரண்டாவது காரணம், ரசூல்மார்களை அனுப்புவது அர் ரஹ்ம, அல்லாஹு தாலா இரக்கம் காட்டுகிறான். அல்லாஹு தாலா எங்களுக்கு இரக்கம் காட்டினதால் தான் அல்லாஹு தாலா எங்களுக்கு வழிகாட்டியாக இறை தூதர்களை அனுப்பி வைக்கின்றான். அல்லாஹு தாலா குர்ஆனிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கிற பொழுது என்ன சொல்கிறான்? வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன், உங்களை நாங்கள் உலகத்தாருக்கு ரஹ்மத்தாக அருட்கொடையாகவே அன்றி அனுப்பவில்லை. இது இரண்டாவது முதலாவது அம்சம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களை, இப்போது நாங்கள் இரண்டாவது அம்சத்துக்கு வருவோம். மூன்று அம்சத்தில் இரண்டாவது விடயம் என்னவென்றால், الثانية أن الله لا يرضى أن يشرك معه أحد في عبادته، لا ملك مقرب ولا نبي مرسل. அல்லாஹு தஆலா அவனோடு அவனுடைய இபாதத்திலே வணக்கத்திலே எவரும் எவரும் ஒருவரும் கூட இணையாக்கப்படுவதை அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்ளவே மாட்டான். அவர் மலக்காக, அல்லாஹுக்கு நெருக்கமான மலக்காக இருந்தாலும் அல்லாஹுவோடு இணை வைக்கப்படுவதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதே போன்று ஒரு ஒரு அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட ஒரு ரசூலாக, ஒரு முர்சல் நபியாக இருந்தாலும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். இதற்குரிய ஆதாரம் தலீலு கௌலுஹு தஆலா வ அன்னல் மஸாஜித லில்லாஹ், சுஜூது செய்யும் இடங்கள் பள்ளிவாயல்கள், லில்லாஹ் மஸ்ஜிதுகள் அல்லாஹுக்குரியன. ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, அல்லாஹுவோடு நீங்கள் எவரையும் அழைக்க வேண்டாம், அல்லாஹுவோடு எவரையும் நீங்கள் பிரார்த்திக்க வேண்டாம் என்று அல்லாஹு தாலா இங்கே சொல்கின்றான். இங்கே நூலாசிரியர் என்ன சொல்கிறார் என்றால், அல்லாஹுவோடு எவரையும் அஹதுன் என்று சொல்லியிருக்கிறார். அஹதுன் என்பது அரபு மொழியில ஒரு நக்கிராவான வார்த்தை. குர்ஆன் வசனத்திலும் அதே வார்த்தை தான் வருகிறது. ஃபலா ததுஉ அல்லாஹ் அஹதன், நக்கிரா நக்கிரா என்று சொல்வார்கள். எனவே இப்படியான வார்த்தை பயன்படுத்தப்படுகின்ற பொழுது எவரை, அனைவரையும், யாராக இருந்தாலும் அனைவரையும் உள்ளடக்கும். எவரையும் அல்லாஹு தாலா இணை வைக்கப்படுவதை பொருந்திக் கொள்ள மாட்டான். அது நபியாக இருக்கலாம், வலியாக இருக்கலாம், ஜின்னாக இருக்கலாம், மலக்காக இருக்கலாம், சாலிஹான ஒருவராக இருக்கலாம். இப்படி காயினன் மன்கான எவராக இருந்தாலும் அல்லாஹு தாலா தன்னோடு இணை வைக்கப்படுவதை பொருந்திக் கொள்ள மாட்டான். அதற்குரிய ஆறு ஆதாரத்தையும் மூலநூலாசிரியர் சொல்லியிருக்கிறார். இங்கே விளக்கத்திலே என்ன சொல்லப்படுகிறது என்றால், மசாஜித் அல்லாஹுக்குரியன என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மசாஜித் மஸ்ஜிதுகள் உடைய அர்த்தத்திலே மூன்று கருத்துக்கள் நிலவுகின்றன. இந்த மூன்று கருத்துக்களையும் ஒரு சேர நாம் புரிந்து கொள்ள முடியும். இவற்றுக்கிடையிலே முரண்பாடு இல்லை. இங்கே மசாஜித் என்று சொல்லப்பட்டது அல் மசாஜிதுல் மப்னியத்துல்லதி புனியத் ஹத்தா யுஅபத் அல்லாஹு ஃபீஹ் ஃபீஹா, அல்லாஹு தாலாவை வணங்குவதற்காக கட்டப்பட்ட மஸ்ஜிதுகள், அல்லாஹுவை வணங்குவதற்காக கட்டப்பட்ட மஸ்ஜிதுகள், பள்ளிவாசல்கள் என்ற அர்த்தம் இந்த மசாஜித் என்ற சொல்லுக்கு குர்ஆன் வசனத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது கருத்தம், மசாஜித் என்றால் சுஜூது செய்கின்ற இடங்கள், அதுதான் அடிப்படை அர்த்தம். இரண்டாவது அர்த்தம் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அபா சுஜூத், சுஜூது செய்கின்ற உறுப்புகள், அவைகளும் சுஜூது செய்வதற்குரிய இடங்கள், சுஜூது செய்கின்ற உறுப்புகள். எனவே இவை அல்லாஹுக்குரியன.
எனவே நீங்கள் அல்லாஹுவோடு யாரையும் அழைக்க வேண்டாம். இதுவும் ஏற்கமா ஏற்றத்தக்க கருத்து தான். மூன்றாவது ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிற மசாஜித் என்பது பூமி. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் என்ன சொன்னார்கள்? ஜுஇலத் லியல் அர்து மஸ்ஜிதன் வ தஹூரா, இந்த பூமி எனக்கு மஸ்ஜிதாகவும் சுத்தம் செய்யும் இடமாகவும் ஆக்கப்பட்டிருக்கிறது. எனவே அல்லாஹு தாலா இந்த பூமியை எந்த இடத்திலும் தொழுவதற்கேற்ற மாதிரி தயமம் செய்வதற்கேற்ற மாதிரி மாற்றிருக்கிறான். எனவே இங்கே மசாஜித் என்பது முழு பூமியும் தான். எனவே இவற்ற கருத்துகளுக்கு இடையில பிரச்சனை இல்லை. எந்த இடத்திலும் நாங்கள் அல்லாஹுவை விட யாரையும் அழைக்க முடியாது. எந்த இடத்திலும் அல்லாஹு தாலாவுக்கு அனைத்துமே அல்லாஹுக்குரியனதான். மஸ்ஜித்களும் அல்லாஹுக்குரியன, சுஜூது செய்கின்ற உறுப்புகளும் அல்லாஹுக்குரியன, இந்த பூமியும் அல்லாஹுக்கு உரியது. அடுத்ததாக மூன்றாவது அம்சம் என்ன? இந்த மூன்று அம்சத்திலே மூன்றாவது அம்சம் என்ன என்றால், முதலாவது அம்சத்தை நூலாசிரியர் சொல்லிவிட்டார், இரண்டாவது அம்சத்தையும் சொல்லிவிட்டார். மூன்றாவது அம்சம் என்ன என்றால், அத்தாலிசத்து أن من أطاع الرسول ووحد الله لا يجوز له موالاة من حاد الله ورسوله ولو كان أقرب قريب. யார் அல்லாஹு தாலாவுக்கு ரசூலுல்லாவுக்கு வழிபட்டு, அல்லாஹ் அனுப்புகின்ற தூதருக்கு வழிபட்டு, வவஹத் அல்லாஹ இன்னும் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துகிறாரோ, லா யஜூசு லஹு முவாலாத்து மன் ஹாத் அல்லாஹ வரசூலஹு, அல்லாஹுவையும் ரசூலையும் எதிர்க்கின்ற பகைக்கின்றவரோடு அவர் நேசம் பாராட்டுவது கூடாது. ஒருவர் ரசூலுக்கு வழிபட்டார், அல்லாஹுவை ஏகத்துவப்படுத்துகிறார், அல்லாஹுவை மட்டும்தான் வணங்குகிறார். இப்படியான ஒருவர் அல்லாஹுவையும் ரசூலையும் பகைக்கின்ற எதிர்க்கின்றவரோடு நேசம் பாராட்டக்கூடாது. வலவ் கான அக்ரப கரீபின், அவர் மிக நெருக்கமான ஒருவராக இருந்தாலும் சரியே. வத்தலீலு கௌலுஹு தஆலா, இதற்குரிய ஆதாரம் அல்லாஹுடைய கூற்று, லா தஜிது கௌமன் யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹுவையும் மறுமை நாளையும் ஈமான் கொள்கின்ற ஒரு கூட்டத்தை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். யுவாதூன மன் ஹாத்தல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹுவையும் ரசூலையும் அவனுடைய ரசூலையும் பகைத்தவர்களை நேசிப்பவர்களாக நீங்கள் காண மாட்டீர்கள். எனவே அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூலையும் பகைத்தவர்களை நேசிப்பவர்களாக ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹுவையும் மறுமையும் ஈமான் கொண்டவர்கள் இருக்க மாட்டார்கள். வலவ் கானு ஆபாஅஹும், அவர்கள் அவர்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரியே, அல்லாஹுவை ரசூலை பகைத்தவர்கள் இந்த மூமின்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் இவர்கள் அவர்களை நேசிக்க மாட்டார்கள். ஔ அப்னாஅஹும், அல்லது அவர்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஔ இஹ்வானஹும், அல்லது அவர்களுடைய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, ஔ அஷீரத்தஹும், அல்லது அவர்களுடைய நெருங்கின உறவினர்களாக இருந்தாலும் சரி. இன்னும் இப்படியான மூமின்களுக்குரிய கூலியை அல்லாஹு தஆலா சொல்கிறான், உலாஇக கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான், இவர்களுடைய உள்ளங்களிலே அல்லாஹு தஆலா ஈமானை எழுதிவிட்டான், ஈமானை இவர்களுடைய உள்ளங்களிலே எழுதிவிட்டான். ஐயதஹும் ஃபீ பிரூஹிம் மின், தன்னிடமிருந்து ஒரு ரூஹை கொண்டு அல்லாஹ் அவர்களை பலப்படுத்தி இருக்கிறான். தன்னிடமிருந்து ஒரு ரூஹ் என்பது அல்லாஹ்வுடைய விசேஷமான ஒரு அருள், ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹு தாலா அவர்களை பலப்படுத்தி விட்டான். வயுத்ஹிலுஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அருவிகள் ஓடுகின்ற, ஆறுகள் ஓடுகின்ற சுவனச் சோலைகளிலே அல்லாஹு தாலா அவர்களை நுழைவிப்பான். இந்த மூமின்களை ஹாலிதீன ஃபீஹா, இவர்கள் அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். ரதியல்லாஹு அன்ஹும், அல்லாஹு தாலா அவர்களை பொருந்திக் கொண்டான். வரது அன்ஹு, அவர்களும் அல்லாஹு தாலாவை பொருந்திக் கொண்டார்கள். உலாஇக ஹிஸ்புல்லாஹ், அவர்கள்தான் அல்லாஹு தாலாவுடைய கட்சியினர். அலா இன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன். அறிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹுடைய கட்சியினர் தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கின்றான். எனவே மூன்றாவது இந்த மஸ்அலாவிலே மூன்றாவது அம்சத்திலே என்ன சொல்லப்படுகிறது என்றால், ஷிர்கிலிருந்தும் ஷிர்க் செய்கின்றவர்களிடமிருந்தும் நாம் விலகி இருக்க வேண்டும். எப்படி நாம் விலகி இருப்பது? எங்களுடைய உள்ளத்தாலும் நாவினாலும் உடல் உறுப்புகளினாலும் மூன்று இந்த அடிப்படையிலும் நாம் ஷிர்கிலிருந்தும் அதற்கு உரியவர்களிடமிருந்தும் விலகி இருக்க வேண்டும். உள்ளத்தால் நாம் எப்படி விலகி இருப்பது என்றால், بأن, بأن تبغض الكفار وأعيادهم واحتفالاتهم وخصوصا الشركيات والبدع التي عندهم. குறிப்பாக அதாவது குஃபார்களுடைய குஃபார்களை வெறுப்பதோடு அவர்களுடைய கொண்டாட்டங்கள், அவர்களுடைய களியாட்டங்கள், குறிப்பாக ஷிர்கான நூதனமான அவர்களிடம் இருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் விரும்பக்கூடாது. அதே போன்று நாவினால் நாவினால் நாம் எப்படி பரா இன்னனி பரா மிம்மா தஅபுதூன், இப்ராஹிம் நபி அவர்கள் சொன்னது போன்று நீங்கள் வணங்குகின்றவற்றிலிருந்து நான் விலகி இருக்கிறேன், தூரமாக இருக்கிறேன், நிரபராதியாகிவிட்டேன், எனக்கும் அவற்றுக்கும் சம்பந்தம் இல்லை என்று நாம் தெளிவாக சொல்ல வேண்டும். அல்லாஹ் எங்களுக்கு என்ன சொல்கிறான்? குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், யா ஐயுஹல் காஃபிரூன், நிராகரித்தவர்களே, லா அஅபுது மா தஅபுதூன், நீங்கள் வணங்குவதை நான் வணங்க மாட்டேன், வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத், நான் வணங்குவதை நீங்களும் வணங்க மாட்டீர்கள், வலா அன ஆபிதும் மா அபத்தும். இன்னும் மீண்டும் ஒருமுறை அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறான், நீங்கள் வணங்குவதை நான் ஒருபோதும் வணங்குவதில்லை, வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுத், நான் வணங்குவதை நீங்கள் வணங்கப் போகின்றவர்களும் அல்லர், லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு என்னுடைய மார்க்கம்.
அடுத்ததாக பில் ஜவாரிஹ், உடல் உறுப்புகளால் நாம் ஒதுங்கி இருப்பதென்றால் பி அதமி முஷாரகத்திஹிம் ஃபி இஹ்திஃபாலாத்திஹிம் அவு துகூசிஹிம் அவு லிபாசிஹிம் அவு ஃபீமா ஹும் அலைஹி மின் முஅ்தகத். அவர்கள் அவர்களுடைய கொண்டாட்டங்கள், அதே போன்று அவர்களுடைய சடங்கு சம்பிரதாயங்கள், அவர்களுக்கென்றே இருக்கக்கூடிய சடங்குகள், அதே போன்று அவர்களுடைய ஆடைகள், அவர்களுடைய தனியான அவர்களுக்கென்று இருக்கின்ற ஆடைகள், அதே போன்று அவர்களுடைய நம்பிக்கைகள், இவைகளிலே நாம் கலந்து கொள்ளாமல் விலகி இருப்பதுதான் எங்களுடைய கடமை என்பதை விளக்க நூலிலே ஆசிரியர் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்.